ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
இதயம் oil pulling, very simple, very effective.
மகாராஷ்டிராவில் தேவேந்திர பட்னாவிஸ் தலைமையில் பாஜக ஆட்சி நடந்து வருகிறது. கட்டாய மதமாற்றம் மற்றும் லவ் ஜிஹாத்திற்கு எதிராக சட்டம் கொண்டு வருவதற்கான தீர்மானத்தை மகாராஷ்டிரா அரசு கொண்டு வந்துள்ளது. அதில் கட்டாய மதமாற்றம், லவ் ஜிஹாத் போன்றவற்றை தடுக்க 7 பேர் கொண்ட குழு நியமிக்கப்படுகிறது. அதில் டிஜிபி தவிர உள்துறை, பெண்கள் மற்றும் குழந்தைகள் நலத்துறை, சிறுபான்மையினர் மேம்பாட்டுத்துறை, நீதித்துறை உட்பட பல்வேறு துறைகளைச் சேர்ந்த 6 பேர் இடம்பெறுவார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மகாராஷ்டிராவில் லவ் ஜிஹாத் பற்றி வரும் புகார்களை கையாளும் முறை, கட்டாய மதமாற்றம், மற்ற மாநிலங்களில் இது தொடர்பாக அமலில் உள்ள சட்டங்கள், புதிய சட்டத்திற்கான விதிமுறைகள், அதனால் ஏற்படும் தாக்கங்கள் உட்பட பல்வேறு முக்கிய அம்சங்களை அந்த குழு ஆராய்ந்து அரசுக்கு வழங்க உள்ளது என்று தீர்மானத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதுகுறித்து பேசிய சமாஜ்வாதி கட்சி எம்எல்ஏ ராய் ஷேக், லவ் ஜிஹாத் குறித்து மகாராஷ்டிரா அரசிடம் புகாரோ புள்ளி விவரமோ இல்லை. ஆனால் கட்டாய மதமாற்றம், லவ் ஜிஹாத் என்றெல்லாம் கூறி அரசியல் செய்கிறது என்று தனது எதிர்ப்பை பதிவு செய்துள்ளார்.